என் பேர் நந்தினி. நான் வந்து கிண்டில இருந்து தான் வரேன். சாரை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்தோம். ஆனால் பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி, எனக்கு சொல்லவே முடியல. நான் லாஸ்ட் டைம் ஒரு பேட்டியில கூட சொன்னேன், அவருக்காக தான் நான் வந்து ஓட்டு ஐடி கார்டே வாங்கினேன்ட்டு. ஷியோரா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல எங்க அண்ணன் தளபதி தான் சிஎம், அது யாராலையும் மாற்ற முடியாது.
எஸ்ஐஆர் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிட்டீங்களா? ஓட்டர் ஐடி
ஆ அது ஊருக்கு போகணும். ஆனா அது பட் அதுல நிறைய
இல்லையா? இல்லை ஊருக்கு போகணுன்றீங்க.
ஆமா, நான் ஊருக்கு போகணும். ஃபேமிலி எல்லாம் ஊர்ல தான் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க. கண்டிப்பா ஃபில் பண்ணி ஓட்டு போட்டுருவேன். அண்ணா தான் சிஎம், அது யாராலையும் மாத்த முடியாது.
நீங்கள் பைக்லேயே வர்றதை பார்த்தோம் நாங்கள், பைக்லேயே ஃபாலோ பண்ணிட்டு வர்றது. ஆனால் அந்த மாதிரி அது வர்றது வந்து அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும் இல்லையா?
சரி, ஆமா, அப்ப கூட அண்ணா சொன்னாங்க, ஆஹ் முன்னாடி வந்து மாடுலாம் போகுது, நீங்க பார்த்து சேஃபா போங்கன்னு அவரு சொன்னாரு. அது தப்பு தான், பட் இருந்தாலும் அவரை பாக்கணுங்கிறதுக்காக நான் கண்ட்ரோலா தான் வந்தோம். ஸோ எந்த ப்ராப்ளம் இல்லை, சேஃபா தான் இருக்கிறோம். ஸோ ப்ராப்ளம் இல்லை.
இல்லை, இது மாதிரி வர்றப்ப சாலையில நார்மலாக மக்கள்லாம் போவாங்க, நம்ம மாடுகள்லாம் குறுக்க வரும், விபத்து ஏற்பட்டதுன்னா அவருக்கு தான் ஒரு கெட்ட பேர் வரும். அதுபோக உங்களுடைய லைஃபும் இருக்குல்ல, அதுக்கு அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா,
அது
அது எப்படி பாக்குறதுன்னா
அது
அவருக்கு கெட்ட பேர் வர வைக்கணுன்றது எங்களோட எண்ணம் இல்லை, எங்களோட ஆர்வம். அதனால வந்து போய் பண்ணோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, அதனால வந்து இந்த ஒரு முறை வந்து பார்த்துட்டோம் அப்படின்றதுனால எங்களுக்கு அந்த ஆர்வத்தில் வந்து ஃபாலோ பண்ணி போனோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜயை Vijay நான் பார்க்கணுன்றது எங்களோட வந்து ரொம்ப நாள் கனவு. லைஃப்பில் வந்து ஒருத்தர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறோன்றவரை வந்து நேரில் பார்க்குறது வந்து எல்லாரோட கனவு தானே. அதனால வந்து ஒரு ஆர்வத்தில் கண்டிப்பாக போகணும். அவருக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தணுன்றது எங்களோட எண்ணமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மற்றவங்க விபத்து நடக்கணுன்றது எங்களோட எண்ணம் இல்லை. அவர் சொன்னோடனே நிறுத்திட்டோம். அவர் கால்நடைலாம் இருக்குது, நின்று போங்கப்பா அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் நிறுத்தி அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் எங்கள் வழியை பார்த்து வந்துட்டோம்.
உள்ள பே பேசின பேச்சு கேட்டீங்களா? இல்லை என்ன பிரச்சனை?
இல்லை, அவருக்கு உள்ளே வந்து கியூஆர் கோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அலௌடுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வெளியிலேருந்து அவருக்காக வெயிட் பண்ணி அவரை பார்க்கணுன்றதுக்காக ஃபாலோ பண்ணி போனோம். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தோம், அவ்வளோ தூரத்துல இங்கே வந்ததுனால அதனால தான் ஃபாலோ பண்ணி போனோமே தவிர மற்றபடி வேறு எந்த நோக்கமும் இல்லை.
சரி, உங்கள் பேர், எந்த ஊர்?
என்னோட நேம் வந்து சஞ்சய், கிண்டியிலேருந்து வரேன்.
படிக்கிறீங்களா?
ஆ, காலேஜ் ஸ்டூடெண்ட் தான்.
எந்த காலேஜ்?
ஆ, பேசினார். அவர் சொன்னோன்னு தான் கால்நடைலாம் இருக்குது, வண்டியை வந்து நிறுத்திட்டு ஓரமாக சேஃபாக வீட்டுக்கு போங்கன்னு சொன்னோன்னு வச்சு தான் நாங்கள் நிறுத்திட்டு போயிட்டோம்.
ஆ பேசினாரு. நான்
உங்கள் பேர்?
என்னோட பேர் நந்தினி, கிண்டி தான்.
எங்கேருந்து வரீங்க? இந்தியா. வீடியோ எடுத்துட்டீங்களா?
ஆ.
ஆ சார் இது பண்ணது வீடியோ எடுத்தோம்.
சரி, அந்த
டவல்லாம் சார் கிட்ட தூக்கி போட்டேன். ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
அந்த வீடியோ.